மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா RN Ravi அவரை பற்றி தான் பேச போகிறோம். அவர் பேசின பேச்சு ஒன்று சர்ச்சையாக இருக்குது. என்ன பேசுகிறாருன்னா, வாய் வச்சுன்னு சும்மா இருந்தால் தானே, தலைவர் அங்கங்கே போய் எல்லாத்தையும் ஒன்று பேசி விட்டு வந்துடுறாரு. மக்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா சின்ன தலையிலேருந்து பெரிய தலைவரை வச்சு கும்மு கும்முன்னு குத்துறாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி போய் ஏதோ ஒரு கோயிலே ஏதோ தெரில போய் அவர் என்ன பண்ணிக்கிறாரு, இந்த ஜிஏ போப்பு அதுக்கப்புறம் காரல் அவரெல்லாம் வந்து தமிழ் மொழியை பற்றி சொன்னதெல்லாம் தப்பு, அவங்களுக்கெல்லாம் படிக்க தெரியாதவங்கள, அவங்களாம் ஒன்றுமே தெரியாது, ஏதோ தான் தான் பெரிய விஞ்ஞானியாகவும் தனக்கு படித்த காலுக்கு முயலுக்கு 3 கால், மற்றவன் பிடிக்கிறதுக்கெல்லாம் ஒரே கால் தான்ற கணக்கில் இவர் வாய்க்கு வந்ததெல்லாம் ஒளர்னுக்கிறாரு. ஏன்டா பைத்தியக்காரன் நாய்ங்கள, நீங்கள்லாம் வேறு வேலையே இல்லையாடா உங்களுக்கு? தமிழ்நாட்டை அழிக்கிறதே தான் வேலையாடா உங்களுக்கு? கோயிலில் உண்டை கட்டி வாங்கி தின்னியா மூணு உட்காந்துருந்தியா, அதை விட்டுட்டு எங்கள் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வாங்கி தின்றதே நீங்கள். இதில் எங்கள் தமிழ் மொழி மேலே இவ்வளோ அபாண்டமான பழியெல்லாம் வேறு போடுறது. ஜியோ போப் அவர் தான் தமிழ் மொழியில் திருக்குறள்லாம் படிச்சுட்டு இங்கிலீஷில் போய் அங்கே டிரான்ஸ்லேஷன் பண்ணி நம்ம தமிழ் மொழிக்கான அங்கீகாரத்தை கொடுத்தவரே அவர் தான். இது அவங்களுக்கு பொறுக்கலை, வயிற்று எரிச்சல். அதனால தான் கோயிலில் உண்டை கட்டி வாங்கி மட்டும் தின்னுட்டு உட்காந்து இல்லாமல் மேலேயும் கீழேயும் எரியுது. அதனால தான் எவ்வளோ அவ்வளோ உட்காந்து உட்காந்து பேசினுக்கிறது. IAS IPS முடிச்சவங்கிட்ட நீங்கள்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறது மட்டும் தான் கேட்கணும், ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடாதுன்றது என்ன? இந்த கவர்மெண்ட்டை நான் ஒழிக்காமல் விட மாட்டேன்றது என்ன? ஆரியந்தான் பெருசு, திராவிடெல்லாம் கீழ் ஜாதின்ற மாதிரி பேசுகிறது. எல்லாம் கட்டின கோயிலெல்லாம் இந்துக்கள் கட்டுனது, நாங்கள் எங்கள் தமிழ் ஆளுங்க கட்டுனது கோயிலெல்லாம் தமிழ் மொழிக்காரங்க சொந்தக்காரங்க. நீங்கள் எங்கேயோ வந்தேறிங்க, நீங்கள் தான் வந்தேறிங்களே இந்த நாட்டிலேயே. நீங்கள் வந்து உண்டை கட்டி வாங்கி பிச்சை எடுத்து தின்னுட்டு எங்கள் கோயிலில் உட்காந்துன்னு எங்கள் மொழியவே தப்பாக பேசின்னு எங்களுக்கு எதிராகவே நீங்கள் நாட்டை உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களெல்லாம் அடிச்சு துரத்துற நேரம் வரும். இந்த நாட்டோட முதல் தீவிரவாதி யார் தெரியுமா? இந்த பிராமணர்கள் தான். இந்த நாட்டோட இரண்டாவது தீவிரவாதிகள் யார் தெரியுமா? பிஜேபிக்காரங்க தான். மூணாவது தீவிரவாதி யார் தெரியுமா? அவனை நம்பி ஓட்டு போடுறீங்க பாரு மக்கள், நீங்கள் தான். அவன் சொல்கிறதெல்லாம் நம்ம நாட்டுக்கு இவ்வளோ படிச்சிருக்கோம். எல்லாம் நார்த் இந்தியாக்காரன் தான் அறிவு கட்டம் படிக்காமல் உட்காந்துக்கிறான்னா, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இன்றைக்கி வீட்டில் உட்காந்து அவன் அவன் ஒரு ஒரு டிகிரி முடிச்சு, 2 டிகிரி முடிச்சு, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு, இன்ஜினியரிங் முடிச்சு, தெருவுக்கு போய் பாருங்கடா, சென்னையில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. சென்னை எவ்வளோ தெருவில் பார்த்தீங்கன்னா அவன் அவன் 2 டிகிரி 3 டிகிரி எல்லாம் இன்ஜினியரிங்கு, அந்த டிகிரி இந்த டிகிரி முடித்து வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. இவனு இவ்வளோ படித்து இருக்கிறவனுங்க இவனுங்களை போய் மூளை செலவு பண்ணுறது, நாங்கள் சொல்கிறது மட்டும்தான் என்ன? ஏன்டா படித்தவங்களுக்கெல்லாம் என்னடா உங்களுக்கெல்லாம் படிச்சிங்க, என்னடா சொல்லி தந்தாங்க? ஏன்டா இப்படி நாட்டை நாசம் பண்ணுறீங்க? ஆர் ரவி, ஆளுநர் ரவிக்கு அவருக்கு மூளையும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை, களிமண் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏதோ 12 வயசு பொண்ணை ஏற்றி கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணை வாழ்க்கை சீரழிச்சிட்டு என் பொண்டாட்டி தான் எனக்கு எல்லாமே இது பண்ணான்றது. உன் பொண்ணை, உன் பொண்டாட்டி நீ அடிமை மாதிரி நடத்திருந்துக்குவ, அதே மாதிரி மற்றவங்களையும் நடிச்சிட்டா. அதனால தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இவ்வளோலாம் பேசிக்கிட்டு இருக்கிறது. தமிழ் மொழி அழிக்கிற வேலையை தான் உட்காந்து பார்த்துக்கின்னு இருக்கிறது இப்போ உட்காந்து இவர். அதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இவரை மோடி அரசு வந்து அமுச்சு வச்சுக்கிறது. நீ போய் தமிழ் மொழி அழி, நான் தமிழ்நாட்டு மக்கள் அழிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நாட்டவே அழிக்க போகிறோன்னு சொல்லிட்டு. அதாவது மக்களை நல்லா ஒன்று பார்த்துங்க, படித்தவனும் படிக்காதவனும் சேர்ந்து மூளை சலவையாகி மூளையை வந்து வடிகட்டி பிஜேபிக்குள்ளே இருக்கிறாங்க. பெரிய பெரிய ஐஏஎஸ்ஆர், ஐபிஎஸ்ஸு நல்லா படித்தவங்க, நல்லா நம்ம நாட்டுக்கு இது மட்டும்தான் முன்னேற்றணும்னு நினைக்கிறவன் டிஎம்கேலையும் காங்கிரஸ் கட்சியிலையும் இருக்கும். பெரிய பெரிய பொருளாதார நிபுணர்கள் இந்த மாதிரிலாம் படித்தவன்லாம் காங்கிரஸ் கட்சியிலையும் டிஎம்கேலையும் இருக்கிறான். போய் பாருங்கள் மக்களே, நீங்களே போய் பாருங்கள். அவங்க கட்சியில் இருக்கிற ஆளுங்களோட ஒரு வார்த்தை ஒருத்தனுக்கும் பேச தெரியாது. ஏடிஎம்கேலையும் சரி, இந்த பிஜேபி கட்சியிலும் ஒரு வார்த்தை ஒருத்தனுக்கும் பேச தெரியாது. நியாயமாக ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க, ஒருத்தனுக்கும் தெரியாது. இதுவே காங்கிரஸ் கட்சியிலே சரி, இல்லை டிஎம்கே கட்சியிலே சரி, ஒரு எம்பி எம்எல்ஏஸ் வந்து போய் பேச சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க எந்த அளவுக்கு திறமையாக பேசுகிறாங்க, ஒரு கண்ணியத்தோடையும் பேசுகிறாங்க. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் எம்எல்ஏஸ் இந்த கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்கன்னா கூட ஓகே, இந்த தெருவில் பேசுகிற மாதிரி ஓகே பேசுகிறாங்க. மற்றவங்கெல்லாம் படித்தவங்க நல்லா தனக்கான தகுதி என்னன்னு அறிஞ்சு ஒவ்வொரு மேடையிலையும் சரி, இல்லை நாடாளுமன்றத்தில் பேசுகிறதுனாலும் சரி, இல்லை ஒரு கட்சி மீட்டிங்கில் பேசுகிறதா இருந்தாலும் சரி, மக்கள்கிட்ட வந்து பேசும்போதுனாலும் சரி, ஆர் ராசா, இந்த மாதிரி கனிமொழி, அதுக்கப்புறம் வேறு யார் சார் இருக்கிறாங்க, இந்த சு வெங்கடேசன் அவரு, அதுக்கப்புறம் இன்னும் திருச்சி சிவா சார், அது மாதிரி இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாம் காங்கிரஸில் பொருளாதார நிபுணர்கள்னு பார்த்திங்கன்னா நம்ம ஆனந்த் சீனிவாசன் சார் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரகுராம் ராஜன், இதுக்கு முன்னே இருந்த நம்ம ஸ்டேட் பேங்க்கோட ஆளுநர் அவர், இந்த மாதிரி ப. சிதம்பரம், இந்த மாதிரி பெரிய பெரிய பொருளாதார நிபுணர்களை வந்து உருவாக்கிக்கிறாங்க. இந்த பிஜேபி கட்சி வந்த பின்னால் தமிழ்நாட்டில் இல்லை இந்திய லெவலில் ஒரு பொருளாதார நிபுணர் இவன் என் கட்சியிலேருந்து போன பின்ன, இவன் என் கட்சிக்கு வந்த பின்னால் நாங்கள் இவனை பாருங்கள் எவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோன்னு யாரையாவது ஒருத்தனை கை காமிக்க சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் ஒன்றுத்துக்கும் உருப்படியாக இல்லாதவனை தான் வச்சுருக்கிறான் நாய்ங்க.
இவங்கெல்லாம் நாய் கூட கம்பேர் பண்ணுறதே பெரிய விஷயம். நாய் கூட நம்ம தின்ற சாப்பாடு போட்டு நம்ம நாட்டுக்கு நன்றியாக இருக்குது, நம்ம வீட்டுக்கு. இவங்கெல்லாம் நாட்டுக்கு, இவன் இந்த நாட்டிலே எச் ராஜா சொல்லுவார்ல அடி அடிக்க, இந்த ஆன்டி இண்டியன்ஸ், நீங்கள் தான் ஆன்டி இண்டியன்ஸ்ன்னு. இந்த உலகத்துலேயே முதல்ல ஆன்டி இண்டியன்னு, கடைசி ஆன்டி இண்டியன் யார் தெரியுமா? இந்த பிஜேபி கட்சிக்காரங்க தான். சொந்த நாட்டுக்குள்ளே இருந்தோன்னே சொந்த நாட்டுக்காரனே காட்டி கொடுக்குவான். என்னதான் சொல்கிறது இவங்கெல்லாம் தெரில. இந்த ஆளுநர் ரவியெல்லாம் அடிச்சு துரத்தணும், நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது. கட்சியும் சரி, சனாதனத்தை தூக்கின்னு ஒன்று எல்லாத்தையும் சுருட்டுன்னு ஓடுறான்னு அந்த அளவுக்கு அடிச்சு துரத்தணும். எங்கள் தமிழ் மொழி எல்லாம் அவன் அவன் அந்தந்த எந்தெந்த காலத்துலேயும் அவன்லாம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு வளர்த்து இன்றைக்கி கணினிமயமாக்குற அளவுக்கு எங்கள் தமிழ் மொழி தான் இருக்குது. நீ தமிழில் டைப் பண்ணாலையும் வருது, ஹிந்தியில் டைப் பண்ணால் வருதா? அது ஏதோ பிங்கிலிக்கா பிலாப்பின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு தான் இருக்குது. இதில் எங்கள் தமிழ் மொழியை வளர்க்குறதுக்கு நாங்கள் எவ்வளோ படாத பாடுபட்டுன்னு இருக்கிறோம். இப்போ கடந்த 10 வருஷத்தில் தமிழ் மொழி அழிக்கிறதுலேயே இந்த ஏடிஎம்கேவும் இந்த பிஜேபி இருக்குது. நாங்கள் தான். அதுக்கு இல்லாமல் இந்த சீமான் வேறு ஒரு பக்கம், அடுத்தவங்ககிட்ட பொறி தின்றதுலேயே தான் இருக்கிறான். கேட்டால் தமிழ் மக்கள் மேலே, தமிழ் மக்கள் மேலேன்னு சொல்லிட்டு ஒரு மண்ணுக்கும் புரோஜனம் இல்லை. நல்லா பார்த்துங்க மக்களே, உங்ககிட்ட தான் தலையெழுத்தே, இந்தியாவோட தலையெழுத்தையே சொல்லியிருக்குது. என்றைக்கே ஒரு நாள் சொல்லியிருந்தார் அப்துல் கலாம் ஐயா, இந்த நாட்டோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய இளைஞர்கள் தானே. ஆனால் நல்லா மாற்றிட்டாங்க கடைசி 10 வருஷத்தில். நல்ல இளைஞர்கள் இந்த நாட்டோட தலையெழுத்தை. ஏதோ ஒன்று ரெண்டு இந்த நாட்டுக்கான இருக்கிறது ஒரு நல்ல ஒரு இது எது தெரியுமா? நம்ம இஸ்ரோ விஞ்ஞானிகள் தான். அதை மட்டும்தான் வச்சுன்னு இந்த மோடி வடை சுட்டுன்னு இருக்கிறாரு. கேட்டால் எங்கள் ஆட்சி காலத்தில் தான் வந்து இவ்வளோ இது பண்ணியிருக்கோம், அது பண்ணியிருக்கோம். டேய், நீ வந்தாலையும் பண்ணனாலையும் விஞ்ஞானிகள் அவங்களோட அறிவை இன்னும் பெருசாக்கிக்கிறதானே பார்க்குவாங்க. இதில் நீ பணம் கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா என்ன, அந்த ஸ்டேட்டு கொடுக்க போகுது, அவ்வளோதான். இதை விட்டுட்டு நாங்கள் வந்த பின்னால தான் பண்ணோம், என் போன ஆட்சி எங்களுக்கு வந்து பணமே கொடுக்கல, இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தா ஏன் கேட்குறவங்க கேன பையனை நீங்களே பார்த்துங்க மக்களே. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நாட்டில் இருக்கவே கூடாது. நாட்டுக்கு நல்ல செய்யாமல் தண்ணி குடிக்க தண்ணி இல்லை, சோறு சாப்பிட இல்லைன்னா நான் வந்ததுலேருந்து 8 கோடி மக்கள் வந்து வறுமையிலேருந்து வந்துட்டாங்களாம். அங்கே வறுமை கோட்டுக்குள்ளே எல்லாம் கீழே போயிருக்கிறாங்க. இருந்த முன்னேறி வந்த நாட்டை கூட கீழே அடிச்சு தள்ளிட்டாரு. 132, 142வது இடத்துக்கு நாம் போயிட்டோம். ஏழைகளும் சாப்பாடு இல்லாதவங்க பசியாக இருக்கிறவங்க வந்து அதிகமாகிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணதில் இந்த பிஜேபி, இந்த ஆர்எஸ்எஸ், இதில் எங்களுக்கு இதில் தமிழ் மொழி அழிக்கிறன்னு வேறு கிழிக்கிறன்னு வேறு வந்துக்கிறானுங்க. இனிமேல் எவனா வந்து பிஜேபிக்காரங்க நான் தமிழ் மொழியை தூக்கி பிடிக்கிறேன், இந்த மொழியை தூக்கி பிடிக்கிறேன் வாங்க, எல்லாம் கீழே போட்டுக்கிறத தான் கழட்டி அடிக்குவாங்க. நன்றி, வணக்கம் மக்களே.